வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah Cars பேசுறோம். Bismillah Cars shop video போட்டு மொத்தம் 14 வண்டிங்க. இந்த எர்டிகா போட்டல, இந்த எர்டிகாவும் கொடுத்துட்டேன். இப்போ புதுசா பாத்தீங்கன்னா நம்ம 2015 Nano ஒன்று வந்திருக்கு. கோல்டு கலர்ல 2015 Nano வந்திருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா i20 Asta ஒன்று வந்திருக்குங்க. 2013 டாப் மாடல் பட்டன் ஷாட்டோட i20 வந்திருக்கு. இன்னமும் வண்டிக்கு வரதுக்கு XUV 500, அப்புறமா எர்டிகா, அப்புறமா டொயோட்டோ கோலிசி ஒன்று வருது, ஜைலோ ஒன்று வருது. எல்லாமே வீடியோ போடுறேன். வெள்ளிக்கிழமை வீடியோ வந்துடும், ஷாப் வீடியோ. நம்ம சப்ஸ்கிரைபர் தான் சங்கரா கோயில்ல இருந்து வராங்க.
சங்கராபுரம்.
சங்கராபுரம்ங்களா? சங்கராபுரத்துல இருந்து வராங்க. இந்த திருவண்ணாமலைல இருந்து ஒரு 30 கிலோமீட்டர் இருக்கும், அங்கிருந்து வராங்க. 5 வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு. இந்த Ertiga TN 02 AW 3171 வண்டி கொடுத்துட்டேன். இந்த புக் கொடுக்குறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் 5 வருஷமா ஃபாலோ பண்ணோம் தான். வாங்க, எல்லாரும் கை வைங்க. வாங்க வாங்க எல்லாரும். பேசுங்கப்பா.
வணக்கம் சார். நாங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் மாவட்டம் ஆரூர் கிராமத்துல இருந்து வரோம். நாங்கள் 2.5 இயர்ஸாக நாங்கள் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கோம். எர்டிகா தான் வேணும், டீசல் வேரியேஷன் தான் வேணும்னு சொல்லி சர்ச் பண்ணிட்டு இருக்கோம். Bismillah Cars வந்து நாங்கள் எங்களுக்கு ஒரு நல்ல ஆப்ஷனா என்னோட ஃப்ரெண்ட் சஜஷன் பண்ணாரு. அதுலயும் தொடர்ந்து வீடியோஸ் பார்த்துட்டு வந்தோம். திடீர்னு ஒரு நல்ல வீடியோ வந்து கார் வரும்போது நாங்கள் உடனே கால் பண்ணி கேட்டோம். நல்ல நெகோசியேஷன் ப்ரைஸ்ல கொடுத்தாரு இவர். எங்களுக்கு காரு ஃபேவரபுளா பண்ணி கொடுத்தாரு. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆல்சோ ஃபேவரபுளா பண்ணி கொடுத்தாரு.
அதே மாதிரி பேர் மாத்த இங்க தான் புக் கொடுக்குறாரு. ஒரு மாசத்துல அவருக்கு பேர் மாறி வந்துடும். எல்லாரும் என்கிட்ட தான் நேம் சேஞ்சு கொடுக்குறது. நல்லபடியா வச்சுங்கப்பா.
Thank you sir.
Thank you, thank you. நல்லபடியா வச்சுங்க. Thank you, thank you.
Thank
நன்றி நன்றி.
Okay sir, thank you sir.
Thank you. இருக்கிற பொருளை சுத்தமா விடணுங்க. நியூ அப்டேட் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. i20 Asta top model, button start வண்டி சுத்தமா ஒன்று அப்டேட்ல வந்துச்சு. வேற வேற மாதிரி கலர், சூப்பர் கலர் இது. ரெண்டு ஏர் பேக்கோட வந்துடும். டாப் மாடல்னாலே ரெண்டு ஏர் பேக்கு, கம்பெனி செட்டு, 6 கீர் வண்டி. வண்டி நல்ல மைலேஜ் கொடுக்கும். அப்டேட் வந்திருக்கு. டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. வண்டி தெளிவான வண்டி. கொடுத்தா நல்ல பொருள் தான் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி நல்லா வந்திருக்கு. அப்டேட் பண்றேன். வேற வண்டிகளும் இருக்கு. மொத்தம் கொடுத்துட்டேங்க. எவ்வளவு வண்டி கொடுத்துட்டேன், 14 வண்டி கொடுத்துட்டேங்க. சுத்தமா விடுங்க, வியாபாரம் ஆயினே இருக்குங்க. எர்டிகா போயிடுச்சு. இப்ப எர்டிகா எதுவும் இல்லை. எர்டிகா, இனோவா, பெரிய வண்டி எதுவுமே இல்லைங்க என்கிட்ட. இப்போ வரத்திற்கு XUV 500, Toyota Qualis green colour, அப்புறம் பாத்தீங்கன்னா ஜைலோ, அப்புறம் பாத்தீங்கன்னா இனோவா, எர்டிகா வரத்திற்கு. இதை நேனோ பாருங்க. ஷோரூம் கண்டிஷன் 2015, ஒரு லோ பட்ஜெட் தான் தர போறேன். அப்டேட் வந்திருக்கு. Top model, AC, power window எல்லாமே வந்துடும். வண்டி சுத்தமா இருக்கு. ஃபுல் ஆப்ஷன் வண்டி நல்லா இருக்கு. லோ கிலோமீட்டர் ஓன வண்டி தான். இதுவும் அப்டேட் பண்றேன். நேனோ ஒன்று இருக்கு, இன்னொன்று நேனோ இருக்கு நம்மள்ட்ட. இண்டிகா இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர் 2017 இருக்குங்க. அப்புறமா எட்டியாஸ் லிவா இருக்கு, வென்டோ இருக்கு. பின்னாடி நிக்கிற வண்டிலாம் முடிஞ்ச வண்டிங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ஈகோ இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம்லாம் வண்டி தர மாட்டேன். நம்பி வரீங்க, நல்ல வண்டி எடுத்து போறீங்க. Bismillah Carsல கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், இல்ல கொடுக்க மாட்டேன். வீடியோ பாரு எல்லாரும் ரொம்ப ரொம்ப வண்டி நல்ல பொருள் தாங்க கொடுப்போம்.
சேஸ் நம்பர் கரெக்டா இருக்குங்களா சார்? சேஸ் நம்பர் கரெக்டா இருக்குங்களா? சரி சரி சரிங்க சார், எத்துங்க சார். நான் இந்த i20 சரியா இருக்குங்க. எப்படி இருக்கு பாருங்க face, originality, fancy number all 3, கூட்டினாலும் 3 தான், 3 3 3 கூட்டினாலும் 3, சரியா இருக்கு. செம்ம கலருங்க இது, கிரேலே ப்ளூ கிரே, இது நல்லா இருக்கு. டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாம் ஒரு லோ பட்ஜெட் வாங்கி தரேன். நல்லா இருக்கு. லேட்டஸ்ட் டைப் 13 டீசல் வண்டி. மைலேஜ் பாத்தீங்கன்னா 23 கொடுக்கும். 23 கொடுத்தோம்னா நல்ல பொருள் வந்திருக்கு நம்மள்ட்ட. அப்டேட் பண்றேன். எவ்வளோ வண்டி கொடுத்துட்டேங்க, 14 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். இடமே இங்க காலி தான், காலி ஆயிடுச்சு பாருங்க. தரமா கொடுக்குறேன். தரம் கொடுக்கறதுனால தான் நம்மள்ட்ட வியாபாரம் ஆகுது. எல்லாம் நம்மள்ட்ட வியாபாரம் ஆகாது. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறேன். நேர்ல வந்து பாருங்க. நம்பி வரவங்க நல்ல பொருள் தான் கொடுப்பேன். நல்லா இல்லைனா வண்டி கொடுக்க மாட்டேன். இந்த நேனோவும் அது மாதிரி தான் நல்லா இருக்கு. நேர்ல வாங்க. எந்த வண்டி இல்லாலும் சுத்தமாக தான் கொடுப்பேன். சுத்தம் இல்லைனா வண்டி தர மாட்டேங்க. இன்ஜின் நாய்ஸே இல்லைங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். நல்லா இருந்துச்சு. மெட்டாலிக் சில்வர் கலரு. சரிங்க சார், போயிட்டாங்க, நல்லபடியா போயிட்டாங்க. போயிட்டு எனக்கு கால் பண்ணுங்க, சரிங்களா? கொஞ்சம் ரேஸ் கொடுங்க. சரிங்க சார், நல்லபடியா போயிட்டாங்க, நல்லபடியா போயிட்டாங்க சார். ஃபேமிலியோட வந்தாங்க. எப்படி பார்த்தாலும் 5 வருஷமா ஃபாலோ பண்றாரு. 2.5 வருஷமா எர்டிகா தேடினாருங்களா? ஏன் எர்டிகா நல்லா இருக்குன்னு எடுத்துட்டாருங்க. தர பொருளை தரமா குத்து பாருங்க. வாழ்க்கையில எங்கே இருப்போம். இந்த 14 வண்டி குடுத்துட்டேங்க. ஷாப் வீடியோ போடல, வீடியோ போடாம 5 வண்டி குடுத்துருக்கேன். இந்த வாரம் வெள்ளிக்கிழமை, போன வாரம் வெள்ளிக்கிழமை எங்கெங்க இந்த வீடியோ வந்துச்சு? வீடியோ வராம வண்டிக்கு போயினே இருக்கு. நேர்ல வாங்க. அதை கிளம்பிச்சு, வண்டி போயிடுச்சு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். நம்பி வர நல்ல பொருள் கொடுப்போம். இன்னொரு எர்டிகா வந்து 2019 வருதுங்க. லேட்டஸ்ட் டைப் எர்டிகா வந்து அப்டேட் பண்றேன், வந்துடும். வந்தவொடனே உங்களுக்கு அப்டேட் பண்றேன். அதுவும் பாருங்க, சரியா இருக்கு பாருங்க. இந்த Nano gold colour showroom condition இருக்குங்க. 2015க்கு எடுத்துன்னு போங்க. குறைச்சு வாங்கி தரேங்க. மத்தவங்களோட குறைச்சு வாங்கி தரேன். இந்த நேனோ சரியா இருக்கு. வேற வேற வண்டிங்களா நிறைய வரும். கொடுக்குற பொருளை சுத்தம் பண்ணுவோம். அந்த i20 நல்லா இருக்கு. எர்டிகா கிட்ட வந்து நிக்குங்க. 2018 19 ஷோரூம் கண்டிஷன் வண்டி, ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க. இப்போ வந்துடும். காஞ்சிபுரத்துல இருந்து நம்ம ஆபீஸ்க்கு வருது. கொடுக்குற பொருளை சுத்தமா விடணும். 100 கிலோமீட்டர்ல வந்து Bismillah Carsல எப்பவுமே தெளிவா கொடுப்போம். தெளிவுலாம் கொடுக்க மாட்டேன். இந்த லைவா 100 கிலோமீட்டர்ல வர வண்டி இப்ப லைவா உங்களுக்கு இன்ஜினை காட்டுறேன், ஸ்டிக்கர் காட்டுறேன், எல்லாமே பாத்துருங்க. தரம் இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். தரமா கொடுப்போம், தரமா விற்கிறாங்க. நல்ல பொருள் கொடுக்குறோம், காலி ஆகுதுங்க. ஷாப் வீடியோ போட்டுன்னே இருக்கிறேன், வித்துன்னே இருக்கேன். தரமா என்னால முடிஞ்சவங்க நல்ல பொருள் கொடுக்குறது. எர்டிகா போயிடுச்சு, இன்னொரு எர்டிகா என்ட்ரி. அது என்ன மாடல்? 18 19ங்க. சரியா இருக்குங்க. டீசல் வண்டி, டீசல் வண்டி கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு சார். என்ன இருக்கு தெரியுமா அந்த வண்டி? இதை வந்துடும், அதுவும் காட்டுறேன். இந்த லைவா காமிக்கிறேங்க. 100 கிலோமீட்டர் வந்து ரொம்ப நாள் போச்சு. இந்த மாதிரி லைவ் வீடியோ போடுறேன். இந்த பாருங்க, லைவா காட்டுறேன். ஆபீஸ்க்குள்ள வந்துச்சு. Grey colour, elephant grey colour Ertiga 2019ங்க. Top model, full option. வண்டி வேற லெவல்ல இருக்குங்க.
பா, இப்போ எவ்வளவு தூரத்துல வந்த?
100 கிலோமீட்டர்ல இருந்து வரேங்க. காஞ்சிபுரத்துல இருந்து வரேன்.
வண்டி எப்படி இருக்கு? வண்டி நல்லா வருதா?
வண்டிலாம் தரமா பக்காவா இருக்குங்க.
நடுவில் என்ன ஆஃப் ஆயிடுச்சா?
எதுவுமே இல்ல, பக்கா கண்டிஷன்ல நல்லா சூப்பரா இருக்கு.
ஏசிப்பா?
ஏசிலாம் செம கூலிங்க.
சரிப்பா, இதோ நம்ம டிரைவர் தான் போய் எடுத்துன்னு வராரு. இந்த லைவா காமிக்கிறேங்க, இந்த ஸ்டிக்கர் எடுத்து காமிக்கிறேன், லைவா கொடுக்குறேன். வண்டி பாருங்க, 6:30 மணிக்கு மேல ஆகுது, சுத்தமா இருக்கு. எர்டிகால லேட்டஸ்ட் ஹைபிரிட் வண்டி சுத்தமா இருக்கு. மேல கேரியர்லாம் வச்சு இன்னும் வண்டி கூட நான் கைவில இருக்கிறது லைவா காட்டணும்னே எனக்கு காமிக்கிறேன். டயர்ல இருந்து பாடியில இருந்து டீசல் வண்டி, பெட்ரோல் வண்டி இல்ல. நிறைய இது பெட்ரோல் வண்டி தான் கிடைக்கும். இந்த மாதிரி மாடல் டீசல் வண்டி கிடைக்காது. நல்லா இருக்கு வண்டி, ஹைபிரிட் ஷோரூம் கண்டிஷன் வண்டி. இந்த பாருங்க, இன்ஜினை லைவா காமிக்கிறேன். வண்டி ஆஃப் பண்ணாதப்பா, அப்படியே இருக்கட்டும். ஸ்டிக்கர் இது பேனட் ஆஃப் பண்ணுப்பா. 100 கிலோமீட்டர் வந்தது. இப்ப லைவா உங்களுக்கு ஸ்டிக்கர் எடுத்து காமிச்சிடறேன். ஆயில் போக அடிக்குதான் லைவா பார்த்துடலாம். அடிச்சிச்சுன்னா இந்த வண்டி வேணாங்க. 100 கிலோமீட்டர் லைவ் வீடியோங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டி. மாடல் என்ன 19ங்க. எஃப்சி அப்போ 33, 2033 இருக்கும். புது வண்டி நல்லா இருக்கு. லைவா ஸ்டிக்கர் எடுத்துட்டேன். ஆயில் அடிக்குதா பார்க்கலாம். அடிச்சா நான் உங்களுக்கு தர மாட்டேங்க. லைவா காட்டுறேன், கீழே காட்டும்பா, அரேஞ்ச் பண்ணுவா. ஆயில் அடிக்கலங்க. 100 கிலோமீட்டர் வந்த வண்டி காஞ்சிபுரத்துல இருந்து நம்ம ஆபீஸ்க்கு வந்திருக்கு சேலுக்கு, பார்க்கிங் சேலுக்கு. ஆயில் அடிக்கல. ரேஸ் பண்ணுவா. 2019, 18 19 ஷோரூம் கண்டிஷன் வண்டி வேற லெவல்ல இருக்கு. அப்டேட் நாளைக்கு போடுறேன். ஆனா இது யாருன்னா எடுத்துடுறாங்க வந்து மோனோன்னவங்க சீக்கிரமா வாங்க. இதே மாதிரி தான் போன வாரம் XC 500 18 போட்டேன். இப்போ அது வீடியோ போடல, அதை திங்காம கொடுத்துட்டேன். அதே மாதிரி KV 100 போட்டேன் 16, அதுவும் வீடியோ போடல கொடுத்துட்டேன். அது மாதிரி நிறைய வண்டிங்க கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோம். இனோவாங்க வீடியோ போடாம கொடுத்தேன். அதுக்கப்புறமா இன்னொரு காலேஜ் ஒண்ணு நிறைய வண்டி வீடியோ போடாம அப்டேட் பண்ணி சேல் ஆயிடுது. இப்போ லைவா காமிக்கிறேன். இந்த இன்ஜினை பாத்துங்க, இன்டீரியர் காட்டுறேன், எல்லாம் பாத்துங்க. லைவா 100 கிலோமீட்டர் லைவ் வீடியோங்க, லைவா காமிக்கிறேங்க. சரியா இருக்கு வண்டி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுக்குறேன், நல்லா வியாபாரம் பண்றேன். தரம் இல்லைன்னா நம்ம வண்டி கொடுக்க மாட்டோம். அதை பாருங்க, எல்லாமே ஒரிஜினாலிட்டி, ஒரிஜினாலிட்டி ரீப்ளேஸ்மெண்ட் இல்ல. எலிஃபன்ட் கிரே கலருங்க, சரியா இருக்கு. வண்டி கூட நான் கைவில அப்படியே வந்தது தான், நல்லா இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாடல்லாம் கிடைக்காது, 19 மாடல்லாம் கிடைக்காதுங்க. 19லாம் வண்டி கிடைக்காது, ரேரு, கோடியில ஒரு வண்டி இது. டீசல் வண்டி உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. எஃப்சியும் கணக்குல இருக்கு. 33 வரைக்கும் எஃப்சி இருக்கு. இன்னும் 8 வருஷத்துக்கு எஃப்சியும் கரண்ட்ல இருக்கு. வண்டி தெளிவா இருக்கு. 8-9 வருஷத்துக்கு எஃப்சி வந்துடும். இப்போ இன்டீரியர் காட்டுறேன் பாத்துங்க. டபுள் ஏர் பேக்குங்க, top model, double air bag. Air bag பாருங்க, 2 ஏர் பேக்கு. செட்டுல நல்லா ஒர்க்கு, செட்டுல நல்லா ஒர்க்கு. வண்டி சுத்தமா இருக்கு. இது ஹைட்டா இருக்குங்க வண்டி. வண்டி வந்து இது ஹைட்டா இருக்கும். செட்டு பாருங்க, இது பாருங்க, எர்டிகாலே இந்த டைப் வந்து ஹைட்டா இருக்கும் பாருங்க. மேல இருந்து கீழே இருக்கும், ஒரு அடி கேப் இருக்கும். நல்லா இனோவா மாரி இருக்கும் இந்த எர்டிகா. இந்த எர்டிகால ஃபேஸும் நல்லா இருக்கும். எர்டிகால ஃபேஸ் சின்னதா இருக்கனால இந்த எர்டிகாவை நல்லா பண்ணி விட்டது. லேட்டஸ்ட் எர்டிகா நல்லா இருக்கு. இதை பாருங்க, வேற லெவலுங்க வண்டி. ஷோரூம் கண்டிஷனு அப்டேட் பண்றேன் பாருங்க. ஓன்னா சீக்கிரம் வந்துருங்க. நல்ல வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி மாடல்லாம் வரத்தில்லை. எப்பனா ஒண்ணு லட்சத்துல ஒரு ஒண்ணு மாதிரி வந்திருக்கு, விடாதீங்க. நல்ல வண்டி, டபுள் ஹேர் பேக்குங்க. டாப் மாடல், ரெண்டு ஹேர் பேக், மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்துடும். குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். எர்டிகா வந்திருக்கு நம்மள்ட்ட. மேல கேரியர்லாம் சூப்பரா இருக்கு. எல்லாமே வர லெவலுக்கு. நேர்ல வந்து பாருங்க. வீடியோ பாரு எல்லாருக்கும் நல்ல பொருள் தாங்க கொடுப்போம். நல்லா எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். இப்ப அந்த எர்டிகா போயிடுச்சு, உள்ள புது எர்டிகா உள்ள வந்துச்சு. கொடுக்குற பொருளை சுத்தமா இருப்போம். நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. பிஸ்மில்லா கார்ஸை பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப வண்டி. வீடியோ பாக்குறவங்க நன்றிங்க.